பழைய மாணவர்களுக்கும் மரியாதைக்குரிய மாணவ நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவன் சொன்னான், இதனை இவன் முடிப்பான் என்று கருதி அதனை அவன்கண் விடல் என்றார். எல்லோரும் சேர்ந்து பழைய மாணவர்களில் பலர் தேர்ந்தெடுத்து அவர்களிடத்தில் இந்த பொறுப்பை ஒப்படைத்து அவர்கள் சிறப்பாக செயல்படுத்தி ஒரு மாத காலமாக அலைந்து திரிந்து பொருட்செலவு, உழைப்பு மற்ற எல்லா துன்பங்களையும் அனுபவித்து கொண்டு இந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டு அதில் அவர்கள் வெற்றி பெற்று இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனக்கு என்னுடைய அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னாள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இப்பொழுது படித்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள், இந்த நாட்டுக்கு செல்வங்கள், அவர்களுக்கு சொல்லுகிறேன். இத்தாலிய விடுதலை வீரன் மாதினி என்பவன் ஒரு முறை தன்னுடைய நண்பர்களை பார்த்து சொன்னான், என்னுடைய இதயத்தை பிளந்து பாருங்கள், என்னுடைய இதயத்தை பிளந்து பாருங்கள், அதில் இத்தாலி என்ற வார்த்தை குறிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னான். அதுபோலவே நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்த எல்லா தமிழர்களும் அவருடைய நெஞ்சத்தை பிளந்து பார்த்தால் அது தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு என்று பொறிக்கப்பட்டிருக்கும். அதை மாற்றுவதற்கு எந்த சக்தியாலும் முடியாது. எனவே தமிழ்நாடு, தமிழ் என்று வணங்கி போற்றுங்கள். எப்பொழுதுமே நீங்கள் மெக்கா மெதினா பாதையில் முகமது நபியின் மீது வீசப்பட்ட கற்கள் ஒன்றா இரண்டா ஆயிரம் ஆயிரம் கற்களை வீசினார்கள், சுடு சொற்களை வீசினார்கள். ஆனால் முகமது நபி அவர்கள் முன்னின்று நடந்து சென்றார், ஓடியும் போனார். ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே அவர்கள் மீது கல் வீசினார்கள். அவர் தாங்கிக் கொண்ட அந்த இதயத்தை நீங்களும் தாங்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எப்பொழுதும் நீங்கள் அறிவோடு இருங்கள், அறிவு வழி சிந்தியுங்கள். சிந்தனையே உங்களுக்கு செல்வமாக இருக்கட்டும், சிந்தனையே உங்களுக்கு தோழனாக இருக்கட்டும். நீங்கள் சிந்தித்து கொண்டே இருங்கள், படித்து கொண்டே இருங்கள், எழுதி கொண்டே இருங்கள், ஏற்றமிகு செயல்களை செய்யுங்கள். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
உயிருக்கும் மேலாக கருதக்கூடிய என்னுடைய பழைய மாணவர்களே, இந்நாள் மாணவர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு பணியாற்றிய காலம் 1990 முதல் 98 வரை. 98 எட்டும் இந்த பள்ளியை விட்டு நான் செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை. பதவி உயர்வின் காரணமாக கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சின்னதாராபுரத்திற்கு தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று சென்றேன். ஆனால் பதவி உயர்வு பெற்று சென்ற பிறகு என்னால் அந்த பதவியில் பணியாற்றினேன். என்னுடைய உளச்சான்றின்படி நன்றாக பணியாற்றினேன். இருப்பினும் எனக்கு அவ்வளவாக என்னுடைய முழு திருப்திக்கு எனக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் ஒரே காரணம், தலைமை ஆசிரியராக இருக்கும் பொழுது பள்ளி மாணவர்களுடன் அவ்வளவாக நெருங்கி பழக முடியாது. அந்த ஒரு இடைவெளி ஏற்பட்டதன் காரணமாகவே நான் மாணவர்களுடன் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு வேண்டுமென்றே மாறுதல் பெற்று சென்றேன். 32 வருடங்கள் 32 பேட்ச் போயிருக்காங்க எங்கள்கிட்டேருந்து படித்து. இருந்தாலும் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலம்னிக்காக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க, ஐடியாஸ் கொடுப்போம். ஆனால் ஐடியாஸ் கொடுத்ததை ஒழுங்காக மனசில் வாங்கிக்கிட்டு உருப்படியாக ஒரு ப்ரோக்ராமை நடத்துனது இங்கே மட்டும்தான். அந்த மாணவர்களுக்கு நான் என்னுடைய இந்த தருணத்தில் என்னுடைய தலை வணங்கி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவது எவ்வளவு கடினம் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். நாங்களும் இது போன்ற நிகழ்ச்சிகளை நான் படித்த கல்லூரிகளில் நடத்த முயன்று ஒரு சில ஆண்டுகள் கலந்து கொண்டு பிறகு கலந்து கொள்ள முடியாமல் அமைந்து போன கால தருணங்கள் எண்ணற்றவை. இந்த மாணவர்கள் இந்த நிகழ்வை அமைக்க எவ்வளவு சிரமப்பட்டிருக்கின்றார்கள், எவ்வளவு இன்னல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இதற்கு இது போன்ற நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்றால் நிதி சுமை, அதையும் அவர்கள் பொருட்படுத்தாது எல்லோரையும் யாம் பெற்ற இன்பம் இவ்வையம் பெருக இவ்வையம் என்பது போல் தன்னுடைய ஆசிரியர்களை இங்கு வரவழைத்து அனைவரையும் ஒருமித்து பார்ப்பது என்பது ஒரு அபூர்வமான நிகழ்ச்சி. அதில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த தருணத்தில் எல்லோருடைய சார்பாக நான் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த மாதிரி நாங்கள் வந்தப்போ இங்கே ஒரே ஒரு பில்டிங் தான் இருந்து, ஆனால் இப்போ அந்த பில்டிங் இல்லை. நான் வந்து இந்த பள்ளியில் பொறுப்பேற்ற பொழுது உட்கார்றதுக்கு பெஞ்சு கூட கிடையாது. சத்துணவு மூட்டைக்காக அரிசி மூட்டைகள் வந்திருக்கும். அந்த மூட்டையில் தான் உட்காந்துருப்போம். நாங்கள் கிளாஸ் எடுத்துட்டு போய் உட்கார 6 மரம் உட்காரணுன்னா அந்த மூட்டை மேலே தான் உட்காரணும். அப்புறம் நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பேசி எங்களுடைய சொந்த பணத்தை செலவு செய்து மேஜை நாற்காலிகள்லாம் வாங்கி போட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டெவலப் ஆன ஸ்கூல் இது. இருப்பினும் அந்த காலகட்டத்தில் நாங்கள் பணியாற்றிய போது எங்களுக்கு கிடைத்த மன நிறைவு சொல்ல முடியாதது. வந்தால் நீங்கள் நல்ல இன்றைக்கி நம்மளுடைய மாணவர்களுக்கு ஒரு உபயோக முறையில் பொழுதை நாம் கழித்திருக்கின்றோம் என்ற உணர்வோடு தான் வீட்டுக்கு செல்வோம். அது போன்ற ஒரு நிறைவை தந்த ஒரு பள்ளி. இந்த பள்ளியை என்னால் மறக்க இயலாது. குறிப்பாக நிறைய பேரை சொல்லணும், தாய்க்கு எல்லா குழந்தைகளும் சமம் என்பது போல் ஒரு ஆசிரியருக்கு எல்லா மாணவர்களும் சமம். எனவே இந்த நிகழ்வை நடத்திய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் நன்றியையும் கூறி மீண்டும் எங்கள் எல்லோரையும் சந்திக்க வைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்ததற்கு நன்றியை கூறுகின்றேன். இங்கு ஒருமித்து சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. இது போன்ற ஒரு வாய்ப்பு நல்கியமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
16 ஆண்டுகள் இப்பள்ளியில் பணியாற்றினேன். அந்த 16 ஆண்டுகளும் மாணவர்களுடைய ஒழுக்கம் மிகச் சிறப்பாக இருந்தது. இப்போ ஊடகத்தின் வாயிலாகவும் நாளிதழ் வாயிலாகவும் கேள்விப்படும் விஷயங்களை பார்க்கும்போது மிகவும் மன வருத்தத்தை தருகிறது. முதல்ல முதல்ல ஒழுக்கம் தான் முக்கியம், அதுக்கடுத்து தான் படிப்பு. படிக்கும்போது மிகச்சிறந்த மாணவனாக இருக்கணும். அதே மாதிரி உயர்ந்த எண்ணங்கள், பாசிட்டிவ் அப்ரோச். டாக்டர் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட ஆசிரியர்களை உங்களை நல்வழிப்படுத்தும் போது அதை தவறாக முதல்ல யாருமே நினைக்கக்கூடாது. இப்போ இருக்க காலகட்டத்தில் மாணவர்களை ஏதேனும் 2 வார்த்தை சொன்னாலே போதும், அடுத்த நாள் பேப்பரில் அதுதான் ஃப்ளாஷ் பண்ணிடுறாங்க. உடனே பெற்றோர்கிட்ட போய் சொல்லிடுறாங்க. பெற்றோர் ஓடி வந்து ஏன் என் மாணவர்களை இந்த மாதிரி சொன்னீங்கன்ட்டு. அது உங்களுடைய நன்மைக்காக தான். இன்றைக்கும் அன்னைக்கு பயின்ற மாணவர்களை பார்க்கும்போது மிகுந்த சந்தோஷம், அதே பணிவு, அதே அன்பு. ஆனால் இப்போ இருக்க மாணவர்கள்ட்ட அது கொஞ்சம் ஈடுபாடு குறைவாக இருப்பதாக தோன்றுகிறது. மாணவர்கள் அதை ஒவ்வொருத்தரும் ஆசிரியர்கள் உங்களை அறிவுரை கூறினாலோ இல்லை நல்லா படிங்கன்னு சொன்னாலோ அதை தவறாக எடுக்கக்கூடாது. உங்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் கூறக்கூடிய கருத்துக்கள். ஒரு கோயிலில் திருவிழா நடக்குது.
எல்லாரும் ஒரு அந்த கற்ப இதில் இருக்கக்கூடிய சாமியை ஒரு படியில் ஏறி எல்லாரும் ஏறி ஏறி கும்பிடுறாங்க. திருவிழா முடிஞ்சிருச்சு, எல்லாரும் போயிடுறாங்க. அந்த படி வந்து ரொம்ப அழுதுட்டு இருந்ததாம். அப்போ அந்த முன்னாடி இருக்கிற சிலை கேட்டு தான் ஏன் இவ்வளோ அழுகிறேன்ட்டு, நானும் நீயும் ஒரே கல்லில் தான் ஆயிருக்கோம், ஆனால் என் மேலே எல்லாரும் ஏறி ஏறி நாள் பூரா நின்று கும்பிட்டதுனால எனக்கு ரொம்ப ஒரே வலியாக இருக்குது, அதனால் நான் அழுகிறேன்னு. அப்போ அந்த சிலை சொல்லிச்சான், என்னை செதுக்கும் போதே உளியை வைத்து செதுக்கும் போதே அந்த வலியெல்லாம் நான் அனுபவிச்சுட்டேன், அதனால இப்போ எல்லாரும் என்னை கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க, ஆனால் நீ அதே கல்லை அப்படியே கொண்டு வந்து உன்னைய போட்டிருக்கிறதுனால எல்லாரும் உன் மேலே ஏறி வலியை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு. அப்போ படிக்கும்போது அந்த சிலை மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்களை இப்படி படி அப்படி படி அப்படி இருன்னு சொல்லும்போது அதை அந்த உளியால் செதுக்கிற மாதிரி நீங்கள் நினைத்து நன்றாக படித்து வெளியில் வந்தீங்க அப்படின்னா உங்களை கையெடுத்து கும்பிடுவாங்க. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மாணவர்கள் ஆசிரியர்களுடைய அறிவுரையை உங்களுடைய முன்னேற்றத்திற்கான பாதை அப்படின்னு நினச்சி ஒவ்வொருத்தரும் ஒரு குறிக்கோள். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு வந்து அழைத்தப்ப அன்று இரவு எனக்கு தூக்கமே இல்லை, ஏன்னா இன்னும் எல்லாரையும் அன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு. அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி நம்ம ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தணும். இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் அந்த உறுதிமொழியை எடுத்துக்கணும், நம்மளும் படித்து நல்ல நிலைமைக்கு இதே மாதிரி முன்னாள் மாணவர்களை போல வரணும்ன்ட்டு. இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
பள்ளி சிறக்க மாணவர்கள், ஊர் சிறக்க மக்கள், நாடு சிறக்க அரசியல்வாதிகள், ஓய்வில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு இவ்வளோ பெரிய ஒரு விழாவாக உண்டாக்கி எங்களை கௌரவித்த எனது அருமை மாணவர்கள், அதாவது என்னுடைய அருமை பிள்ளைகள், இன்றும் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக கடவுள் உங்களை என்றென்றும் நல்ல ஆசீர்வாதத்தோடு வைத்திருப்பார்.
நான் இங்கே வரும்பொழுதே பிரமிப்பாக இருந்தது. கட்டடங்கள் முன்னாடி இருந்ததெல்லாம் இல்லை, பார்க்கும்போது நம் பள்ளியில் தானா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இங்கு 1988 இறுதியில் நான் வந்தேன். பணியாற்றி ஓய்வு பெற்றது 2011. 23 ஆண்டுகள் நானும் MPS தான் கடைசியாக ஓய்வு பெற்று சென்றோம். எங்களுடன் பணியாற்றவர்கள் தான் பணி உயர்வு பெற்று வேறு பள்ளிக்கு சென்று விட்டார்கள்.
இந்த நாங்கள் இருக்கும்போது கழிப்பறை வசதி கூட இங்கே இல்லை. அடிப்படையாக எது இருக்கணுமோ அதெல்லாம் இல்லை. அப்பொழுது இந்த பள்ளி மாணவர்கள் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்தார்கள், படித்து முன்னுக்கு வந்தார்கள் என்பது தெரியும். கட்டடங்களும் குறைவு, மரத்திற்கு அடியே வைத்து நாங்கள் நிறைய பாடம் நடத்தியிருக்கிறோம். இதில் இன்னொரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, 88ஆம் வருஷம் நான் வந்ததுலேருந்து இந்த பள்ளியில் பணி ஓய்வு பெற்று செல்லும் வரை 100 விழுக்காடு பெற்று இந்த மாணவர்கள் தந்தார்கள் என்பது அவர்களுக்கு மிக நன்றி என்று சொல். முதுகலை ஆசிரியர் இருந்ததில் அது எனக்கு ரொம்ப பெருமை. ரெண்டாவது, இங்கே இந்த கல்வி என்பது ஒரு மகா சக்தி, அது அற்புதமானது. இங்கே இந்த பள்ளி தான் இந்த மாணவருடைய முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக அமைந்த பள்ளி. அதனால் இவர்களை நம்ம மறக்கவே கூடாது, மறக்கவே முடியாது. நாங்கள் இங்கு பணியாற்றி செல்லும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் இனி எப்போது பார்ப்போம், முடிஞ்சு வரும்போது ஓய்வு பெற்று செல்லும்போது இனி எப்பொழுது இந்த பள்ளியை பார்ப்போம், சந்தர்ப்பம் எப்போ கிடைக்கும், அந்த பக்கம் போவோமா, இதெல்லாம் நினச்சிக்கிட்டே இந்த பக்கம் போகும்போது பார்ப்போம். இப்போ இந்த மாணவர்கள் பழைய பள்ளி மாணவர்களும் இப்பொழுது பயிலும் மாணவர்களும் ஒரு இணைக்கும் பாலமாக இந்த கூட்டம் நடந்தது மிக சந்தோஷம். இந்த கலந்துரையாடல் கூட்டம் நடப்பது மிக மிக சந்தோஷம். திரு வேலு ஐயா அவர்களே நான் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். வேலு ஐயா, குப்ரா சார், அவர் முத்துவேல் தான் மிகச் சிறியவர் நாங்கள் பணியாற்றும் போது. அதனால் அவர்களெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அதையெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இவர்கள் அமைத்து கொடுத்தார்கள். மேலும் மேலும் ஒவ்வொருவரும் யாருங்கிறது அவங்கள எனக்கு அடையாளம் தெரியல, அவங்க தான் என்ன அடையாளம் தெரிஞ்சு பேசுகிறாங்க, மாணவர்கள் அடையாளம் தெரியல. ஆனால் அவர்களெல்லாம் ஒவ்வொரு துறையிலும் நன்கு முன்னுக்கு வந்து நல்ல ஒரு பதவியில் இருக்கிறார்கள் என்பது கேட்கும்போது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. சொல்வார்கள், அதாவது parent is a first teacher, teacher is a second பேரண்ட்டும்பாங்க. அது மாதிரி நாங்கள் வரும்பொழுது பரவசமாக பெற்றோர்களை அப்படியே பார்க்க மாதிரி ஒரு சந்தோஷத்தோட பிள்ளைங்க வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த பள்ளி முன்னேற்றத்திற்கு அந்த புள்ளி கல்வியினுடைய அபிவிருத்திக்கும் இவர் மாணவர்கள் இன்றைய மாணவர்களுடன் சேர்ந்து நன்கு முன்னேற்றத்துக்கு வளர்ச்சிக்கும் உதவி செய்ய வேண்டும், துணை புரிய வேண்டும் என்று வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.
நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் இனாம்குளத்தூர் ஸ்கூலை மறக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜுவாலஜி முதுகலை ஆசிரியாக இருந்த என்ன இங்கே ஏகச்சம்னு கொண்டு வந்தது இந்த ஸ்கூல் தான். அதனால் இங்கே வந்து நிறைய நான் அதுக்கப்புறம் ஹெச்எம்மா போனதுக்கு உரிய அந்த தகுதிகள் எல்லாமே இங்கே வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதனால என்னுடைய உயிர் இருக்க வரைக்கும் இந்த ஸ்கூலை நான் மறக்கவே முடியாது. அடுத்து நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பல குழந்தைங்களுக்கு நடுவில்.
இந்த 90 96 இருக்க அந்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அடுத்து இந்த மாணவர்கள் சார்பில் உங்க சார்பில் நான் உங்க தலைமை ஆசிரியருக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்க போறேன். அதையெல்லாம் நீங்க கேட்டுக்குங்க. சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா 21 22 நீங்க 10ஆம் வகுப்புல 75% எடுத்திருக்கீங்களாம் தேர்ச்சி சதவீதம். அடுத்து 11ல 75%, 12ஆம் வகுப்புல 84. நான் உங்க சார்பில் உங்க ஹெச்எம்க்கு என்ன சொல்றேன்னா, சார் நீங்க கவலையே படாதீங்க, குழந்தைங்க எல்லாரும் அப்படி ஒரு பூஸ்ட்ல இருக்காங்க, அதுக்கு வேண்டிய சக்தியெல்லாம் கிடைச்சிருக்கு. அதில் அடுத்த ஆண்டு அனைத்து பிரிவுலையும் 3 பிரிவுலையும் 90% எடுப்பாங்க. எடுக்கிறீங்களா எல்லாரும்? கட்டாயமா எடுப்பீங்க. அதுக்கு நான் இன்னொன்று என்ன சொல்றேன்னா, இந்த கைட்ஸ் அண்ட் இதுல வந்து ஒரு கிளாப் சொல்லுவாங்க, 3 கிளாப்ஸ். அந்த கிளாப்ஸ் நான் 1 2 3 சொல்றேன், வேகமா தட்டுறீங்க, அது திருச்சி வரைக்கும் கேட்கணும். 1, கை தட்டுங்க எல்லாம் வேகமா. 1 2 3, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. 1 2 3. அடுத்து இன்னொரு வேகமா இருக்கணும், கடைசி வரைக்கும் கேட்கணும். 1 2 3. வாழ்த்துக்கள். இது மட்டும் தான் நான் சொல்ல நினைச்சேன். எல்லாருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பள்ளியில் மொத்த நான் பணிக்காலம் 35 ஆண்டுகள். அதில் 21 ஆண்டுகள் இந்த பள்ளியில் தான் நான் பணிபுரிந்திருக்கிறேன். இந்த முன்னாடி பேசிய சாந்தகுமார் டீச்சர், இது உங்கள் குடும்பம், உங்கள் ஊர் அப்படின்னு ஒரு நாள் வந்து என்கிட்ட சொன்னாங்க. உண்மையில அப்படிதான் நான் நினைப்பேன். இந்த இனாம்குளத்தூர்னு பேர் கேட்டோன்னே ஒரு சந்தோஷம்தான். 85வது ஆண்டு இந்த பள்ளிக்கு வந்தேன். தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு பெற்று தான் நான் போனேன் இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு. இங்கே கிளாஸ்க்குள்ளே நுழையும் போது ஒன்றும் செய்ய மாட்டீங்க, திரும்பி ஒரு பார்வை பார்ப்பீங்க. நாங்கள் எல்லாரும் பயந்து போய் உக்காந்துருவோம். உங்களை தான் நாங்கள் நினச்சி பார்க்குறோம். இன்னைக்கு நாங்கள் இப்படி இருக்கிறோம்னா நீங்கள் தான் டீச்சர் காரணம்னு சொன்னாங்க. உண்மையில் மகிழ்ச்சியும் ஆச்சரியமாகவும் இருந்தது மாணவர்கள் இப்படி சொன்னது. அடுத்து நீங்கள் கட்டாயம் எங்கள் இந்த விழாவில் பங்கேற்கணும்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாணவர்கள் இவ்வாறு ஒரு விழாவை முன்னெடுத்து செஞ்சு எவ்வளவு அருமையாக நடத்தியிருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருக்கும். இப்போ உட்கார்ந்துருக்கிற மாணவர்களுக்கு ஒரே ஒன்று, ஆசிரியர்கள் அனைவரும் உங்களுடைய பெற்றோர் தான். உங்கள் பெற்றோரோட பெரியவங்க அவங்க தான். அவங்க சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஓஹோ என்று இருப்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆசிரியர்கள் நம்ம நன்மைக்காக தான் செய்கிறாங்க, அவங்க நம்ம அப்பா அம்மா தான், நம்ம போய் அவங்கள போய் குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற உணர்வோடு வாழுங்க. நிச்சயமா எல்லா விதத்திலையும் கீழ்ப்படுதலோடு இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி இந்த வாழ்க்கையில முன்னேற்றத்தோடு வாழ்கின்ற எந்த மாணவர்களும் இருக்க மாட்டார்கள் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.